இந்த வேலையை பார்த்துட்டு போத்திட்டு போயிரு. இது சிவில் ஏரியா, அதை விளையாடி கொள்ளு பரேசி. இந்த கேணி வந்து ஆட்டமா நான் உன்னை பார்த்து கொள்றேன் சரியா? மரியாதை ஓலையும் கூட படிக்காத நாய். நீ என்ன படிச்ச? நீ நீ என்ன படிச்ச? நீ என்ன படிச்ச? நீ ஓலர் படி கூட படிக்காத நாய். கதைக்கிற நீ என்னோட
Audio Jungle.
நான் நீ என்ன சேட்டை நீ? இதை கூட வேற எங்க வச்சு சரியா? இதெல்லாம் நாங்க கட்டியால் நடந்தா ஒரு நாளை ஆடு வந்திருப்பி. நான் பார்த்து கொள்றேன். அதே நீ உதய ஜூடி நான் உன்னை பார்த்து கொள்றேன் சரியா? மரியாதை ஓலையும் கூட படிக்காத நாய். நீ என்ன படிச்ச? நீ நீ என்ன படிச்ச? நீ என்ன படிச்ச? நீ ஓலர் படி கூட படிக்காத நாய். கதைக்கிற நீ என்னோட டேய், கதைக்கிற மரியாதை சரியா? இந்த கேணி வந்து ஆட்டமா செக் பண்றதுக்கு நீ யாரா இந்த அதிகாரம் செக் பண்றது? நீ யாரா என்ன போடான்னு போடுறது மயிராண்டி? நீ யாரா நீ போடான்னு போடுறது? வேற எங்க வச்சு சரியா?
கத்தி கத்தி அவரை டென்ஷன் ஆக்காம
அடே, நீ யாரா போட போடான்னு
ஏங்க
நீங்க போனான்னு சொல்லலாம் ஒரு கேண்டிடேட். ஆறு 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 இந்த வேலையை பார்த்துட்டு போத்திட்டு போயிரு.
படுத்தாங்க நடம்.
இது சிவில் ஏரியா, அதை விளையாடி கொள்ளு பரேசி. பாப்பா நான் பாப்பேன், அப்ப பாப்பேன். ஆறு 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 இந்த வேலையை பார்த்துட்டு போத்திட்டு போயிரு.
படுத்தாங்க நடம்.
இது சிவில் ஏரியா, அதை விளையாடி கொள்ளு பரேசி. பாப்பா நான் பாப்பேன், அப்ப பாப்பேன்.